ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் தலைமைத்துவத்திலான ஜனநாயக கட்சி இன்று ஐக்கிய தேசிய முன்னணியுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டது.
ஹலரி மாளிகையில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் அதன் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் ஜனநாயக கட்சி சார்பில் அதன் தலைவர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் கையொப்பமிட்டனர். அதன் பின்னர் தமது செயற்பாடுகள் தொடர்பில் கட்சித் தலைவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
මගේ පුද්ගලික දේශපාලනය මම ආරම්භ කරේත් එක්සත් ජාතික පක්ෂයත් එක්ක.
நான் தனிப்பட்ட ரீதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் மூலமே அரசியலை ஆரம்பித்தேன்.
එක්සත් ජාතික
ஐக்கிய தேசிய கட்சியுடன் எனக்கு உறவு இருந்தது. நாம் அர்ப்பணிப்புடன் ஜனாதிபதியை தெரிவு செய்து கொண்டோம். குறிப்பாக ஐக்கிய தேசிய முன்னணியுடன் நான் இருக்க வேண்டும் என பொதுத் தேர்தலின் போது ஜனாதிபதி எனக்கு சமிக்ஞை ஒன்றை வழங்கினார். வெற்றிலையை மாவினால் மூடி சதித்திட்டம் செய்வோருடன் எமக்கு அரசியல் பயணத்தை முன்னெடுக்க முடியாது. இரண்டு கால்களையும் இரண்டு திசைகளில் வைத்துக் கொண்டு இந்த பயணத்தை தொடர முடியாது. ஆகவே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கு எமது பலத்தினை வழங்கி முன்னோக்கி பயணிப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம்.
පක්ෂයේ නායකතුමාට අවශ්‍ය ශක්තිය කකුල් දෙකම එක්සත් ජාතික පෙරමුණේ තියාගෙන ඉදිරියට ලබා දෙන්න අපි කැප වෙනවා.
මේකෙන් අය බලාපොරොත්තු වුණේ
2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட புரட்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு பயணிப்பது எமது எதிர்பார்ப்பாகும். அதன் காரணமாகவே இந்த அழைப்பினை நாம் ஏற்றுக்கொண்டு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு சென்றோம். நாட்டு மக்களை இணைத்துக் கொண்டு ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கே நாம் இந்த பயணத்தை தொடர்கிறோம்.
එකතු කරගෙන ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කරන්නටයි අපි මේ ගමන යන්නේ.
இந்த நிகழ்வின் பின்னர் ஊடகவியலாளர்கள் வினவிய கேள்விக்கு ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பதிலளித்தார்.
உங்களுக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவி ஒன்று கிடைத்தால் ஊழல்வாதிகளுக்கு வழங்கும் தகவல் என்ன?
අපි දූෂණය දැක්ක තැන නිහඬ වෙන්නේ
ஊழல் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் அமைதியாக இருப்பதில்லை. ஊழல்வாதிகளிடமிருந்து எமது நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் அன்றிலிருந்தே கூறுகிறோம்.
මට මොනවත්
அரசாங்கத்தினால் எனக்கு இதுவரை பதவி ஒன்று வழங்கப்படவில்லை. உங்களது கேள்விகளை ஜனாதிபதியிடமும் பிரதமரிடமும் கேட்க வேண்டும்.
நீங்கள் அவ்வாறான பதவியை எதிர்பார்க்கின்றீர்களா?
எந்த பதவியாக இருந்தாலும் அது ஒரு அரசியல் பொறுப்பாகும். அதனை நிராகரிப்பதற்கு எவ்வித காரணிகளும் இல்லை.
පාර්ලිමේන්තුව තුළ කටයුතු කරන ආකාරය වගේම විවිධ පක්ෂවල අනන්‍යතාවයන් තියෙද්දි එක්සත් ජාතික පෙරමුණේ කොටස්කරුවා හැටියට එහි තමන් කටයුතු කරන්න ඕනේ ආකාරය, දේශපාලන කටයුතු වල තීන්දුව තීරණ ගන්න ආකාරය තමයි අවබෝධ ගිවිසුමේ විශේෂයෙන්ම පදනම් වෙන්නේ.
பாராளுமன்றத்தில் செயற்படும் விதம், அதேபோன்று ஒவ்வொரு கட்சியினதும் அடையாளத்தை உறுதிப்படுத்தி ஐக்கிய தேசிய முன்னணியின் பங்குதாரர்கள் என்ற வகையிலும் அரசியல் தீர்மானங்களை பெற்றுக்கொள்ளும் விதத்திலுமே இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. MKDS குணவர்தனின் வெற்றிடத்துக்கு சரத் பொன்சேகா நியமிக்கப்படுவாரா?
අපි තාම අවසන් තීරණය අරන් නැහැ. ඒ වෙනුවෙන් තමයි 8 වෙනිදාට එක්සත් ජාතික පක්ෂය වෘත්තීය අධිකාරි මණ්ඩල රැස්වීමක් නියම කරලා තියෙන පක්ෂ මූලස්ථානයේ.
அது குறித்து நாம் இதுவரை தீர்மானிக்கவில்லை. அதற்காகவே 8ஆம் தேதி கட்சி தலைமையகத்தில் கட்சியின் செயற்குழு கூட உள்ளது. 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ராணுவத்தில் இணைந்து கொண்ட சரத் பொன்சேகா சிங்க படையணியின் இரண்டாவது லெப்டினன்டாக ராணுவ வாழ்க்கையை ஆரம்பித்தார். யுத்த களத்தில் சிறப்பாக செயற்பட்ட அவர் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி ராணுவ தளபதியாக பதவியேற்றார். ராணுவத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்ட லெப்டினன்ட் ஜெனரல் சரத் பொன்சேகா LTTயினருக்கு எதிரான நடவடிக்கைகளை கடுமையாக்கினார். ராணுவ தளபதியாக பதவியேற்று சில வாரங்களில் 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி சரத் பொன்சேகா தற்கொலை குண்டு தாக்குதலை எதிர்கொண்டார். இறுதிக்கட்ட யுத்தத்துக்கு தலைமையேற்று செயற்பட்ட ராணுவ தளபதி இறுதியில் இலக்கை அடைந்தார். பின்னர் ஜெனரலாக பதவி நிலைக்கு உயர்த்தப்பட்ட சரத் பொன்சேகாவிற்கு படைகளின் பிரதம அதிகாரி பதவியும் கிடைத்தது. மக்கள் சேவையில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்த சரத் பொன்சேகா ராணுவ சேவையில் இருந்து ஓய்வு பெற்று 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்கினார். தேர்தல் நிறைவு பெற்றவுடன் 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் ராணுவத்தில் வகித்த அனைத்து பதவிகளும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டதுடன் 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக 2012ஆம் ஆண்டு மே மாதம் அவரை விடுவிக்க வேண்டிய நிலை அப்போதைய ஆட்சியாளர்களுக்கு ஏற்பட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நல்லாட்சிக்காக முன்னின்று உழைத்த சரத் பொன்சேகா ஜனநாயக கட்சியை உருவாக்கி புதிய அரசியல் பயணத்தில் ஈடுபட்டுள்ளார். ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட சரத் பொன்சேகாவுக்கு 2015ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி ஃபீல்ட் மார்ஷல் பதவி வழங்கப்பட்டது. இன்று ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட புதிய உடன்படிக்கையால் சரத் பொன்சேகாவின் அரசியல் பயணம் புதிய பரிணாமத்தை அடைந்துள்ளது.